வணக்கம். சூர்யா கன்ஸ்ட்ரக்ஷன், சிறந்த வடிவமைப்பு, வலுவான கட்டமைப்பு. தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி, சங்கரன்கோவில் மற்றும் கோவில்பட்டி பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு சிறந்த முறையில் வீடு கட்டுவதற்கு மற்றும் இன்டீரியர் ஒர்க் செய்வதற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட் வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாம.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க போகிறது மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன். மேலும் ஒரு சிறிய வேண்டுகோள், எங்களுடைய அனைத்து நிகழ்ச்சிகளையும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஷேர் செய்யவும். உங்களால் ஒருவர் பயனடைந்தாலும் அது மகிழ்ச்சியான ஒன்றாகும். மிதுன ராசி நேர்களே, கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் ஜீவனஸ்தானத்தில் குருவோடு இணைந்து சஞ்சரிக்கின்றார். ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு பகவான் ராசிநாதனோடு இணையும் பொழுது தொழில் உத்தியோகத்தில் மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் வழங்கும். குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வும் மேலதிகாரிகளின் ஆதரவும் கூடுதலாக கிடைக்கும். சம்பள பாக்கிகள் தானாக வந்து சேரும். சக பணியாளர்களை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைக்கிறீர்களே, நமக்கு மட்டும் வெளிநாடு செல்லும் வாய்ப்பை கொடுக்கவில்லையே என்று ஏங்கியவர்களுக்கு இப்பொழுது தானாகவே தடைகள் அகலப் போகின்றது. பிரச்சனைகள் அகன்று விடிவு காலம் ஏற்பட போகின்றது. தொழில் நடத்துபவர்களுக்கு இதுவரை எண்ணற்ற தொல்லைகளை சந்தித்திருக்கலாம். பங்குதாரர்கள் பக்கபலமாக இல்லாமல் விலகி செல்வதாக சொல்லியிருக்கலாம். அல்லது நீங்களே விலகுவதாக முடிவெடுத்திருப்பீர்கள். உங்கள் முடிவு வெற்றிகரமாக அமையப் போகின்றது. தொழிலில் புதிய பங்குதாரர் வந்து சேர்ந்து பொருளாதார நிலையை உயர்த்தி கொடுப்பார். ஏழாம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது இவ்வளவு நற்பலன்கள் நடைபெறுகின்றதே என்று ஆச்சரியப்படுவீர்கள். ராகு இரண்டில் இருப்பதால் பொருளாதார பற்றாக்குறை ஏற்படாது. புதிய பாதை புலப்படும். சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவீர்கள். வீண் பழியில் இருந்து விலக நேரிடும். வீடு இடம் வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். என்றைக்கோ வாங்கி போட்ட சொத்துக்களை இப்பொழுது விற்பதன் மூலம் பல மடங்கு லாபம் கிடைத்து மகிழ்வீர்கள். அது மட்டுமல்லாமல் வந்த லாபத்தை தொழிலுக்கு மூலதனமாக்கி கொள்ளவும் முன்வருவீர்கள். செவ்வாய் ஒன்பதில் சஞ்சரிப்பது ஒரு வழிக்கு நன்மைதான். பெற்றோர் வழியில் கிடைக்க வேண்டிய பாசமும் பணமும் கிடைக்கும். உடன்பிறப்புகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வர். கடன் சுமை பற்றி கவலைப்பட படாத நீங்கள் வாங்கிய கடனை எல்லாம் கொடுத்து நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கி கொள்வீர்கள். இம்மாதம் அதிகாலையில் எழுந்து திருப்பாவை திருவெம்பாவை பாடி தெய்வத்தை தரிசிக்க வைக்கும் மாதம் என்பதால் மாதம் முழுவதும் அதிகாலை நேரம் வழிபாடு அனுகூலம் தரும். வாய்ப்பிருக்கும் பொழுது காலையில் சிவபுராணம் பாடி நடராஜ பெருமானையும் விஷ்ணு துதி பாடி பெருமாளையும் வழிபடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் டிசம்பர் பதினேழாம் தேதி மீன ராசிக்கு செல்லும் பொழுது முத்தான தொழில் வாய்க்க வாய்ப்புகளும் வசதிகளும் கைகூடி வரும். தொழில் போட்டிகள் அகலும். எதிரிகளின் தொல்லையில் சிக்கித் தவித்த நீங்கள் நீ இப்பொழுது இடமாற்றம் செய்து தனித்து இயங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். நீண்ட நாள் முயற்சிகள் கைகூடும். வழக்குகள் சாதகமாக முடியாமல் இருக்கலாம். வெளிநாட்டில் தொழில் புரிய முயற்சி செய்தவர்களுக்கு அது கைகூடும். மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து நண்பர்கள் கை கொடுத்து உதவுவர். இளைய சகோதரரோடு இணக்கம் ஏற்படும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும் நேரம் இது. உங்கள் ராசிநாதனாகவும் நாலாம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கும் புதன் இதுவரை ரோக ஸ்தானம் எனப்படும் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து வந்தார். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சப்தமஸ்தானத்திற்கு சென்று தன் வீட்டை தானே பார்க்கின்றார். இக்காலம் ஒரு பொற்காலமாக உங்களுக்கு அமையும். சுகாதிபதி புதன் உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது சுகங்களும் சந்தோஷங்களும் சேரும். வாகன யோகம் உண்டு. பயணங்களால் பலன் கிடைக்கும். தாய்வழி ஆதரவோடு தக்க விதத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். மாமன் மைத்துனர் வழி ஒத்துழைப்புகள் சிறப்பாக அமையும். அவர்களோடு ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் மாறும். சூரியனோடு புன புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குவதால் உங்களுக்கோ அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கோ செல் செல்வங்களுக்கோ கல்வியில் ஏற்பட்ட தடை அகலும். உங்கள் ராசிக்கு ஐந்து பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஜனவரி முதல் தேதி விருச்சிக ராசிக்கு செல்கின்றார். பனிரெண்டுக்கு அதிபதி ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் மிகுந்த யோகம் தரும் நேரமாகும். தங்கம் வெள்ளி வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கும் யோகம் உண்டு. நீண்ட தூர பயணங்களால் நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகலாம். உடல் நலம் சீராகி உற்சாகப்படுத்தும். வாங்கல் கொடுக்கல் திருப்தி அளிக்கும். இம்மாதம் சர்ப்ப கிரகங்களின் ஆதிக்கம் இருப்பதால் ராகு கேதுக்களின் வழிபாடும் யோகபலம் பெற்ற நாளில் சர்ப்பசாந்தி செய்வதும் நல்லது. பணத்தேவை பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜனவரி பத்து, பதினொன்று. மகிழ்ச்சி தரும் வண்ணம் கரும் பச்சை. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.